வணக்கம் நண்பர்களே. கந்தசஷ்டி திருவிழா விரதம் ஆரம்பித்து இப்போது நடந்துகிட்ருக்கு. இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி ஆறு நாட்கள் சூரசம்ஹார பெருவிழா நடக்குது. சம்ஹாரம் முடிஞ்சு திருக்கல்யாணம் முடியும் பொழுது இந்த கந்தசஷ்டி விரதமும் பூர்த்தியாகுது. இதில் முருகனுக்கு என்னவெல்லாம் பிடிக்கும், அவருக்கு எப்படியெல்லாம் செஞ்சால் அவருக்கு மனசு மகிழ்ச்சியாக இருக்கும், நமக்கு வேண்டுங்கிறத கொடுப்பாரு, நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்றுவார் அப்படின்னு நிறைய யோசனையோடையே நீங்கள் விரதம் இருந்துகிட்ருப்பீங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லணும். விரதம் இருக்கிறவங்க உடல் உபாதை ஏதாவது இருந்தது அப்படின்னா வயோதிகம் காரணமாகவோ அல்லது வேறு ஏதாவது உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கடுமையான விரதங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா முருகன் நம்ம அன்புக்கு மட்டும்தான் அடிமையாவார். நம்மளுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அதனால் உடலை வருத்தி கொண்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேணாம் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருங்க. முடியாத பட்சத்தில் ஏதாவது ஒரு உணவை எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளை வருத்திக்கிட்டு செய்கிற எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு கடவுளுமே ஏற்றுக்க மாட்டாங்க. உள்ளன்போடு மனமுருகி ஒரு பாட்டு பாடினாலோ அல்லது ஒரு சின்ன பூஜை செஞ்சாலே போதும், முருகன் மனமிறங்கி நமக்கு கருணை செய்வார். இப்போது முருகனுக்கு என்னவெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அவருக்கு பிடித்த உணவு அப்படின்னு பார்த்திங்கன்னா நைவேத்தியம் பண்ணுறது தேன், தேனாலான உணவுப் பொருட்கள், அதே போல் திணை மாவு, திணை அரிசி இதில் செஞ்ச உணவுப் பொருட்கள். அதே போல் பஞ்சாமிர்தம் பார்த்திங்கன்னா முருகனுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். அதனால் இதை வச்சு நீங்கள் படையல் செய்யலாம். அதே போல் பழங்கள் பார்த்திங்கன்னா வாழைப்பழம், மாம்பழம் இந்த கனி வகைகளை வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். அதே போல் மாலை பார்த்திங்கன்னா செண்பகப்பூ மாலை அவருக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒன்று. அதே போல் செவ்வரளி மாலை, வெற்றிப்பூ மாலை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இட்லி பூன்னு நாம் சொல்லுவோம், அந்த பூ, இதிலெல்லாம் செஞ்ச மாலைகள் அவருக்கு ரொம்பவே உகந்தது. முடிஞ்சால் இந்த மாலை சாத்தி வழிபாடு பண்ணுங்க. அவருக்கு பிடித்தமான நிறம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிகப்பு நிறம், மஞ்சள் நிறம். மலர்கள் பார்த்திங்கன்னா செவ்வரளி பூ, அதே போல் கடம்ப மலர் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே போல் தாமரை மலருமே ரொம்ப பிடித்தமான ஒரு மலர் முருகப்பெருமானுக்கு.
அபிஷேக பிரியர் அவர். விபூதி அபிஷேகம், சந்தனம், பால் அபிஷேகம், பன்னீர் இதெல்லாம் வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா அவருடைய மனம் குளிர்ந்து போகும். முருகனுக்கு உரிய எண்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆறு, அதே போல் பன்னிரெண்டு. இந்த எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அவருக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கு யாரெல்லாம் பிடிச்சவங்க இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்குமோ அதை நம்ம தெரிஞ்சு வச்சுருந்து செய்வோம். அவங்க பிறந்த நாளுக்கோ அல்லது திருமண நாளுக்கோ அல்லது அவங்கள மீட் பண்ண போகும்போதோ அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயத்தை வாங்கிட்டு போவோம், ஒரு பொருளை வாங்கிட்டு போவோம், அல்லது அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயத்தை செய்வோம். அதுபோல தான் முருகப்பெருமானுக்கும் பிடிச்சமான விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது அவர் ஒரு கருணை கடவுள். அதனால் உங்களுக்கு வேணுங்கிறத கொடுப்பாரு. நம்ம எவ்வளோ தான் சாமி கும்பிட்டாலும் நமக்கு சோதனையே கொடுக்குறாரே அப்படின்னு யாருமே நினைக்க வேணாம். கல் அடிபடுவதால் தான் கடவுளாகவே மாறுது. கடவுளுக்கே அந்த நிலைமை அப்படின்னா மனிதர்களாகிய நாம் சில அடிகள் பட தான் வேணும் இல்லையா? அதே போல் அருணகிரிநாதர் அவர்கள் பாடிய திருப்புகழ் ரொம்ப அருமையான பாடல்கள். அவருடைய பாடல்களில் எல்லாமே அவர் முருகனை தரிசனம் பண்ணி முருகன் வந்து அவர் முன்னால் நின்ன அந்த அழகை தான் அவர் பாடலாகவே பாடியிருப்பார். ஒவ்வொரு பாடலும் போதும் முருகப்பெருமான் அவருக்கு காட்சி கொடுத்ததை தான் அவர் பாடலாகவே பாடியிருப்பார். அதனால் திருப்புகழ் பாடல்களை முடிஞ்ச வரைக்கும் படிங்க, இல்லைன்னா இல்லைன்னா கேட்கவாவது செய்யுங்க. அதே போல் பாம்பன் சுவாமிகள் அருளிய பாடல்கள் நிறைய பக்தி பாமாலைகள் இருக்குது, கவசங்கள் இருக்குது. உங்களுக்கு எதை கேட்க முடியுதோ எதை பாட முடியுதோ அதை பாடுங்க. ஏன்னா முருகனுக்கு பாடல்கள் பாடுறது அவ்வளோ பிடிக்கும், பாடல்களை கேட்குறது அவ்வளோ பிடிக்கும், சரணகோஷம் அவ்வளோ பிடிக்கும், அரோகரா கோஷமும் அவ்வளோ பிடிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சரவணபவ, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இது போல் அவருடைய நாமங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. முருகப்பெருமானுடைய நாமங்கள் எண்ணிக்கையில் அடங்காது. அதனால் அத்தனை நாமங்களையும் சொல்லி அரோகரா சொல்லுங்க. முருகன் யாரோட மனதில் குடியிருப்பார் அப்படிங்கிறதுக்கு வள்ளல் வாரியார் சுவாமிகள் தன்னோட சொற்பொழிவில் நிறைய இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. அவர் சின்ன வயசாக இருக்கும் பொழுது வெள்ளை வெள்ளையர்னு ஒரு வேஷ்டி கட்டியிருக்காரு. உட்கார்றதுக்கு போகும் பொழுது அழுக்காயிடும் வேஷ்டின்னு சொல்லிட்டு அதை மடிச்சுட்டு உட்காந்துருக்காரு. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, இந்த வேஷ்டி அழுக்காயிடுங்கிறதுக்கு நீ எவ்வளோ யோசிக்கிற, அழுக்கான இடத்துல முருகன் குடியிருக்க மாட்டார், அதனால் உன் மனசை சுத்தமாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. எதெல்லாம் அழுக்கு அப்படின்னு கேட்குறாரு வாரியார் சுவாமிகள். பொய் பேசுகிறது, கோபப்படுறது, மற்றவங்க மேலே பொறாமப்படுறது, இதெல்லாம் அழுக்கான விஷயம். இது வச்சுருந்தேன்னா முருகன் உன் மனசில் குடியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க.
தன்னோட வாழ்நாள் முழுக்க பொய் பேசாது, கோபப்படாது, பிறர் மீது பொறாமைப்படாத ஒரு நபராக தன் வாழ்நாள் முழுவதும் முருகனை இதயத்திலே சுமந்த ஒரு நபர் வள்ளல் வாரியார் சுவாமிகள். நாம் சும்மா இந்த சஷ்டி அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்துட்டு சாப்பாட்டு முறைகளில் கட்டுப்பாடோடு இருந்துட்டு நம்முடைய எண்ணங்கள் தூய்மையானதாக இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த விரதம் இருந்தாலும் எந்த கடவுளை கும்பிட்டாலும் அவங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். அதனால் இந்த குறிப்பிட்ட நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாளுமே எல்லோரோடையுமே அன்பாக இருங்க, கோபப்படாமல் இருங்க, முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசுகிறத தவிர்த்துடுங்க. கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி நாட்களில் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. முடிந்த அளவு எல்லா தினங்கள்லையுமே தூய்மையான மனதோடு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணுங்கள், ஒரு சின்ன பூஜை பண்ணுங்கள், கற்பூரம் காமிங்க, ஒரு சின்ன பூ வைங்க. அதுவே முருகனை அடைவதற்கான வழி. கடுமையான விரதம் இருக்கணும், நீங்கள் மலை ஏறி வந்து தான் என்னை பார்க்கணும், இவ்வளோ எனக்கு நன்கொடை கொடுக்கணும், இது எல்லாம் நீங்கள் பண்ணியே தான் ஆகணும்னு எந்த கடவுளும் நம்மளை சொல்கிறதில்ல. அவங்க எதிர்பார்க்கிறது எல்லாமே தூய்மையான மனம், அன்பு உள்ளம், உள்ளன்போடு பிறருக்கு செய்யும் உதவி, இதுவே கடவுளை நாடும் வழி.
இப்போது வேல்மாறல் பூஜை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. நிறைய இளைய தலைமுறையினர் இதில் கலந்துக்கிட்டு தங்களுடைய வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வேல் வேறு முருகன் வேறு அல்ல அப்படிங்கிறத உணர்ந்தும் இருக்காங்க. கலியுக கடவுளான கந்தப்பெருமான், தமிழ் கடவுளான முருகப்பெருமான் நாம் எல்லோருடைய வேண்டுதலையும் நிறைவேற்றுவார். நம்பிக்கையோடும் உள் அன்போடும் உங்களுடைய பிரார்த்தனைகளை வையுங்க. பாம்பன் சுவாமிகள் அவர்களுடைய பாடல்களில் முருகு முருகு என்று உருகு அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படி உருகி உருகி உள்ளன்போடு வழிபடும் அனைவருக்கும் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் நல்வழி காட்டுவார். இந்த கந்தசஷ்டி திருநாளிலே வேண்டுதல் வைத்து விரதமிருந்த அனைத்து அன்பர்களுக்கும் அருளவும் செய்வார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.